வணக்கம். மற்றும் ஒரு unmaiyinalasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். தமிழர்களுக்கான பொது வேட்பாளர் தொடர்பில் ரணில் கட்சி தரப்பின் நிலைப்பாடு பொது தேர்தலுக்கு இன்னும் 135 நாட்கள் மாத்திரமே இருப்பதாகவும் ஜனாதிபதி பதவியேற்றவுடன் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் சார்ந்துதான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து தற்போது அனைத்து அரசியல் தலைவர்களும் வடக்கை நோக்கி படையெடுத்து வர நிலையில் தமிழர்களின் வாக்குகளுக்கு அதிகளவில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவது தொடர்பில் இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு தமிழ் கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளதாக யாழ் மாவட்ட உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்தார். தமிழ் கட்சிகளுக்கிடையில் காணப்படக்கூடிய ஒற்றுமையின்மை காரணமாகத்தான் தமிழ் பொது வேட்பாளர் நியமிப்பது குறித்து மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சி வெற்றி பெறாது என்று ஜனாதிபதி அவரிடம் தெரிவித்திருக்கிறார். சுகயீனமுற்றுள்ள வடக்கு மாகாண சபை முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனின் நலன் விசாரிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேரில் சென்றிருந்தார். யாழ்ப்பாணத்திலுள்ள விக்னேஸ்வரன் இல்லத்துக்கு சென்ற ஜனாதிபதி அவரது நலன் விசாரித்ததோடு அவருடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டிருந்தார். குறித்த உரையாடல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது சி.வி. விக்னேஸ்வரன் இவ்வாறு சொல்லியிருந்தார். வடக்கின் தமிழ் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் அநேக காரணங்களை ஜனாதிபதி இதன்போது எடுத்துரைத்துள்ளார். தமிழ் மக்கள் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவது தொடர்பிலான முன்மொழிவுகளை அவர் தன்னிடம் கேட்டறிந்தார் என்று விக்னேஸ்வரன் தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் பல விடயங்களை சொல்லியிருந்தார். அவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை என்னால் மேற்கொள்ள முடியுமா என ஜனாதிபதி தன்னிடம் கேட்டார் என்றும் அதுக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் தொடர்பில் என்னால் தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள முடியாது எனவும் அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதிக்கு மீண்டும் அதிகாரத்தை பெற வேண்டும் எனில் தமிழ் மக்களின் ஆதரவு அத்தியாவசியம் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ஜனாதிபதிக்கு தமிழ் மக்களின் ஆதரவு அவசியம் எனில் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களின் பின்னர் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். காவல்துறை அதிகாரமற்ற 13ஆம் சீர்திருத்தத்தை அமல்படுத்துவது தொடர்பிலும் அங்கு கலந்துரையாடப்பட்டது என்று சி.வி. விக்னேஸ்வரன் சொல்லியிருந்தார். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் அடையாளம் தொடர்பில் ஜனாதிபதி எந்தவிதமான கருத்தும் தெரிவிக்கவில்லை. இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, நாட்டின் அனைத்து சிங்கள தலைவர்களது வடிவம் சி.வி. விக்னேஸ்வரன் இதுதான் என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருந்ததையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் 48 மணித்தியாலங்களுக்குள் பதவி பிரமாணம் செய்து கொண்டவுடன் பொது தேர்தலை நடத்தும் நோக்கில் நாடாளுமன்றத்தை கலைக்க தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. அதன்படி பெரும்பாலும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்த வாரத்துக்குள்ளேயே பொது தேர்தலை நடத்த திட்டமிடப்பட்டு வருகிறது. அவ்வாறானில் பொது தேர்தல் ஒன்றை நடத்த இன்னும் குறைந்தது 135 நாட்கள் மாத்திரமே எஞ்சியிருக்குது. இவ்வாறு நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தல் ஒன்றை நடத்தினால் தற்போது நாடாளுமன்றத்தில் காணப்படக்கூடிய அதிகளவான உறுப்பினர்கள் தோற்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதன் காரணமாக அநேக புதுமுகங்கள் நாடாளுமன்றத்துக்குள் வருகை தர வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதன்படி எதிர்வரும் தேர்தல் குறித்து இதுவரை மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் முதலிடத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி காணப்படுகிறது. ஆய்வுகளின்படி பொது தேர்தலில் பொது ஐக்கிய தேசிய கட்சி அதாவது அதிக ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதேவேளை பொது தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் அதில் மொட்டு சின்னத்தில் போட்டியிடும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி இரண்டாம் இடத்தை வகிக்கும் என சுயாதீன ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மூன்றாவது இடத்தில் JVP காணப்படும். 2001ஆம் ஆண்டில் இடம்பெற்ற பொது தேர்தலில் JVP 16 ஆசனங்களை பெற்றுக்கொண்ட நிலையில் தற்போது அது 20ஆக அதிகரித்து விடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நான்காவது இடத்தை வகிக்கும் கட்சி குறைந்தது இரு ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் எனவும் இதில் ஒன்று தேசிய பட்டியலில் இடம் பிடிக்கும் எனவும் ஆய்வுகளில் தெரிய வந்திருக்கிறது. எவ்வாறாயினும் வடக்கின் பிரதான கட்சிகளாக தமிழ் தேசிய கட்சி பல பிரிவுகளாக பிரிந்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் பொது வேட்பாளர் என்பது தமிழர் மத்தியில் ஒரு மாயை ஏற்படுத்துகின்ற விடயம் என ரணில் 2024ஆம் ஆண்டு செயலணியின் தலைவர் கணபதி பிள்ளை மோகன் சொல்லியிருந்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பொது வேட்பாளர் என்பது தமிழர் மத்தியில் ஒரு மாயை ஏற்படுத்துகின்ற விடயம் என்றுதான் நான் கருதுகிறேன். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் கடந்த காலத்தில் தமது விரல்களை சுட்டுக் கொன்றதை மறக்க மாட்டார்கள் என நினைத்திருக்கின்றேன். இந்த நிலையில தேர்தல் நடைபெறும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனவே தேர்தலை மையமாக வைத்து அபிவிருத்திகள் நடைபெறுகின்றன எனும் கருத்துக்கள் எதிர்க்கட்சிகளது தாங்க முடியாத மனச்சஞ்சலமாகும். ஏனென்றால் தற்போது திறக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்தும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டவை. எனவே தேர்தலை மையமாக வைத்துக் கொண்டு அபிவிருத்திகள் நடைபெறுகின்றது என்பது ஏற்க முடியாத கருத்தாகும். கடந்த கால ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் தமது விரல்களை சுட்டுக் கொன்றதை மறக்க மாட்டார்கள் என நினைக்கின்றேன். எனவே அந்த நேரத்தில் தமிழர்கள் வாக்களிக்க விட்டிருந்தால் நிச்சயமாக தமிழர்களின் தலைவிதி மாறியிருக்கும். தற்போது எங்களுக்கு நாங்களே சூனியம் செய்து கொண்டு நாம் சகலத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்றதொரு நிலைமையை தமிழர்கள் மீண்டும் ஏற்படுத்திவிடக் கூடாது என்று தான் கருதுவதாகவும், ஏனெனில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்விலேயே தமிழ் தரப்பு எதிர்ப்பின வெளிக்காட்டியிருக்குது. இந்த நிலையில எதிர்த்தரப்பின் அந்த வெளிப்பாடுகளை தாங்கள் தற்போது மறைமுகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தற்போதைய ஜனாதிபதியை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரித்தால் மாவட்ட அபிவிருத்தி குழு வடக்கு கிழக்கு மாகாண சபை அனைத்தும் சரியான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கும். அது மாத்திரமின்றி ஊழல், திருட்டுக்கள் மற்றும் சர்வதிகாரங்கள் நிறைந்திருக்காது என்பது தன்னுடைய கருத்தாகும். எனவே தமிழர் தரப்பு இது போன்ற தவறுகளை இனிமேலும் செய்யக்கூடாது. மேலும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய கோரிக்கையாகும் என்ற விடயத்தை பதிவு செய்திருந்தார். அதேவேளை ஜனாதிபதிக்கு இடையே உள்ள பரிச்சயமான உறவை வைத்துக் கொண்டு ரணில் 2024 செயலணியின் தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும், ஆகையினால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னால் முடிந்த அபிவிருத்திகளை அதிகளவு செய்து கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். உண்மையில் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தேர்தல் நெருங்கி வந்திருக்கின்றது. இப்பொழுது தேர்தல் சார்ந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையில தற்போது தமிழர் சார்ந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்படுகின்ற ஒரு விடயம் பேசு பொருளாக இருந்தது. இந்த தமிழர் சார்ந்து இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது எவ்வளவு ஆரோக்கியமானது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கின்றார்கள், என்னவா இருந்தாலும் தங்களுடைய சர்வதேசத்துக்கு ஒரு விடயத்தை தமிழர்கள் சார்ந்து எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எப்படியாவது இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி சிவில் சமூகத்தினர் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கின்றார்கள். இந்த தமிழர்கள் எல்லோரும் இப்படியான ஒரு முடிவெடுத்தா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால எப்படி ஆட்சியை கைப்பற்ற முடியும்? ஆனால் தமிழர்களுடைய வாக்குகள் என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. ஆகவே அவர் வடக்குக்கான விஜயத்தினை மேற்கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் வடக்குக்கான விஜயத்தினை மேற்கொண்டும் கூட அங்கு சி வி விக்னேஸ்வரனை சந்தித்து பேசிய போது நாம் ஆரம்பத்தில் பார்த்தது போலதான் அவர் தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லியிருக்கிறார். இவர்களுடைய வாக்கு என்பது தனக்கு மிக முக்கியமானதாக இருக்கின்ற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். இதே நிலைப்பாடு இருக்கின்ற நிலையில இந்த தமிழர் வேட்பாளர் நிறுத்தப்படுவது எவ்வளவு சாத்தியமான ஒரு விடயம், அவர்கள் அதாவது தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் சிவில் சமூகத்தினர் எவ்வாறான ஒரு முடிவை எடுக்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்ற பொழுது இந்த பொதுஜன பெரமுன இப்ப தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார்கள். கட்டாயம் தாங்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள் என்று சொல்லி. இருந்தாலும் இந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் இவர்களுக்கு இரண்டாவது இடம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை என்பது மிக அதிகளவிலேயே காணப்படுகிறது. இந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறப் போகிறது, அதில் யார் ஜனாதிபதியாக போகிறார்கள் என்று இவையெல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த தமிழர் பொது வேட்பாளரை எதிர்ப்பவர்கள்ட்ட சில கேள்விகள் எழுந்திருக்கின்றது. அதாவது தமிழர் பொது வேட்பாளர் என்ற விடயம் அரசியல், அதாவது தமிழ் அரசியல்ல ஒரு உத்வேகத்தை தோற்றுவித்திருக்கிறது என்றும் Colombo கமை, அதாவது ஊடகம் ஒன்றில் ஆசிரியராக இருந்த ஒரு மூத்த ஊடகவியலாளர் இந்த விஷயத்தை பதிவு செய்திருந்தார். பொது வேட்பாளருக்கு எதிராக கருத்துக்களை திரட்டுபவர்கள் அதிகம் ஆவேசமாக உணர்ச்சிகரமாக காணப்படுகிறார்கள், பல கருத்துக்களை சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்ற தெரிவு அதை எதிர்ப்பவர்களை எந்த அளவுக்கு தற்காத்து நிலை தூண்டி இருக்குது என்பதற்கு உண்மையில நாம் பல விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே அந்த ஒஸ்லோ பிரகடனம் என்று அழைக்கப்படுகின்ற ஆவணத்தை முன்வைத்து தான் இந்த கருத்தை முன்வைத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே தமிழர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள் காணப்படுகிறது. அவற்றையெல்லாம் நாம் தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பொது வேட்பாளர் நிச்சயமாக இறங்கத்தான் வேணும். தீர்ப்பார் என்பதையும் தாண்டி அவர்களுக்கான இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு என்று சொல்லி சர்வதேசத்துக்கு சொல்ல வேண்டும், வெளி உலகுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பொது வேட்பாளர் நிறுத்துவது அவ்வளவு ஒரு ஆரோக்கியமான விடயம் என்று சொல்லி அரசியல் ஆய்வாளர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது ரணிலுடைய காய் நகர்த்தல் என்பது அதிகளவில் பொது தேர்தல் சார்ந்தது, ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து சொல்லுகின்றது. அதே போன்று இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று பொதுஜன பெரமுனவில் இருக்கக்கூடிய ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ ஆகியோருடைய ஒரு ஒரு குறிக்கோளாக இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நோக்கிய காய் நகர்த்தல்களாக பார்க்கப்படுகிறது. யார் வெற்றி பெறப் போகின்றார்கள், யார் இருக்க போகின்றார்கள், நாட்டு மக்களுக்கு எவ்வாறான ஒரு தேர்வு கிடைக்கப் போகின்றது, பொருளாதாரத்தை வீழ்ச்சியில இருந்து மீட்டு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொருளாதாரத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில தான் இந்த தேர்தல்கள் நடைபெறும் என்று சொல்லி இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எப்படி எவ்வாறு நடக்கப் போகின்றது என்பதை. மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.